சுனிதா வில்லியம்ஸ் இல்லாமல் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மட்டும் பத்திரமாக பூமியில் தரையிறங்கியுள்ளது. ஏன் சுனிதா வில்லியம்ஸ் வரவில்லை? ஸ்டார்லைனர் விண்கலம் விஷயத்தில் நாசா சற்று பதற்றமானது எதற்காக? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் பரிசோதனை முயற்சியாக கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து அட்லஸ் ஃபைவ் ராக்கெட் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இந்த சர்வதேச விண்வெளி மையம் பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்நிலையில் சர்வதேச விண்வெளி மையத்தை ஸ்டார்லைனர் விண்கலம் நெருங்கும் போது விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. இதனால் விண்கலத்தை ஆட்டோ பைலட் மோடிலிருந்து மேனுவல் மோடுக்கு மாற்றி சுனிதாவும் வில்மோரும் பத்திரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் ஸ்டார்லைனர் விண்கலத்தை இணைத்தனர். விண்கலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை விண்வெளியிலேயே சரி செய்யும் பணியில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருவதாகவும் கூடிய சீக்கிரத்தில் அவர்கள் சென்ற ஸ்டார்லைனர் விண்கலத்திலேயே பத்திரமாக பூமி திரும்புவார்கள் என்றும் நாசா தரப்பில் சொல்லப்பட்டது. ஆனால் விண்கலத்தில் அடுத்தடுத்த கோளாறுகள் கண்டறியப்பட்டதால் அந்த முடிவிலிருந்து நாசா பின்வாங்கியது. இதனால் சுனிதாவும் வில்மோரும் திட்டமிட்டபடி எட்டு நாட்களில் பூமி திரும்ப முடியவில்லை. கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேலாகியும் விண்வெளியிலேயே உள்ளனர். இந்நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ நயன் டிராகன் கேப்சியூல் விண்கலம் மூலம் பூமி திரும்புவார்கள் என்று நாசா அறிவித்துள்ளது. அதே வேளையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் த்ரஸ்டர் ஃபெயிலியர், ஹீலியம் வாயு கசிவு உள்ளிட்ட பிரச்சினைகள் இருப்பதால் விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பு கருதி வீரர்களே இல்லாமல் விண்கலத்தை மட்டும் பூமிக்கு கொண்டு வர நாசா முடிவு செய்தது. அதன்படி செப்டம்பர் ஏழாம் தேதி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ஸ்டார்லைனரை ஐஎஸ்எஸ்ஸிலிருந்து அன்டாக் செய்யும் பணிகள் தொடங்கியது. ஐஎஸ்எஸ்ஸிலிருந்து மெதுவாக கிளம்பிய ஸ்டார்லைனர் விண்கலம் ஆட்டோ பைலட் மோடில் ஆறு மணி நேரம் பயணம் செய்து கடைசியாக ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடங்களுக்கு ஒயிட் சாண்ட்ஸ் விண்வெளி மையத்தில் பத்திரமாக தரையிறங்கியுள்ளது.
Touchdown. Starliner is back on Earth. That landing coming at eleven oh one and thirty-five seconds Central Time, ten oh one.
Starliner விண்கலம் பூமியில் தரையிறங்கியிருக்கும் நிலையில் அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது எப்படி என்பது குறித்து ஆய்வு செய்யப்படும் என விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.
ஸ்டார்லைனர் விண்கலத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பத்திரமாக பூமி திரும்பியிருக்கும் நிலையில் சுனிதாவும் பூமி திரும்பியிருக்கலாமே என்ற கேள்வி இயல்பாகவே பலருக்கும் எழுந்திருக்கும் நிலையில் நாசாவின் இந்த முடிவுக்கு காரணம் கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொண்ட இரண்டு பாடங்கள்தான் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்து மூன்றில் விண்வெளிக்கு சென்ற கல்பனா சாவ்லா உள்ளிட்ட ஏழு விண்வெளி வீரர்கள் பதினாறு நாட்கள் விண்வெளியில் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை செய்த நிலையில் கடைசியாக பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து மூன்று அன்று கொலம்பியா விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். இந்த விண்கலம் தரையிறங்க பதினாறு நிமிடங்கள் இருந்த நிலையில் பூமியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் வரும்போது விண்ணில் வெடித்து சிதறியது. இதில் ஏழு பேரும் உயிரிழந்தனர். இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது ஸ்பேஸ் ஷட்டிலின் இடது பக்கத்தில் உள்ள சென்சார் செயலிழப்பு, வெப்பத்திலிருந்து காக்கும் சிலிகா டைல்ஸ் செயலிழப்பு போன்றவைதான் விபத்துக்கு முக்கிய காரணம் என சொல்லப்பட்டது. இந்த நிகழ்வு உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதேபோல இதற்கு முன்னதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சேலஞ்சர் என்ற விண்கலம் ஏவப்பட்ட எழுபத்து மூன்றாவது வினாடியில் வெடித்து சிதறியது. இதில் பயணம் செய்த ஏழு பேரும் பலியாகினர். இதற்கு முக்கிய காரணம் கம்யூனிகேஷனில் ஏற்பட்ட பிரச்சனைதான் என சொல்லப்பட்டது. இந்த இரண்டு நிகழ்வுகள் குறித்து விசாரணை நடத்தும் குழுவில் இடம்பெற்றிருந்த பில் நெல்சன் தான் தற்போது நாசா அமைப்பின் தலைவராக உள்ளார். இந்த இரு நிகழ்வுகளையும் கருத்தில் கொண்டுதான் விண்வெளி வீரர்களை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பூமிக்கு அழைத்து வருவது என நாசா முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தாமதமானாலும் சரி, கடந்த காலங்களிலிருந்து நாசா பாடம் கற்றுக்கொண்டு சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் பத்திரமாக பூமிக்கு அழைத்து வர வேண்டும் என்று உறுதியாக இருப்பது நல்ல விஷயம்தான்.